Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா பூமி மிக மிக குறைந்த விலையில் சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த இடம் தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. எந்த ஒரு கோடுமே இருக்காதுங்க. நல்லா மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸில் கொங்கல் நகருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு 35 கிலோமீட்டர் தான் வருங்க. பொள்ளாச்சி வழியே வந்துடலாங்க. இதே கோவை டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 2 to 3 kilometre தான் வருங்க. ரெண்டு வழியாகவும் வந்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் தள்ளி வந்துருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறையா பூமிகளுக்கு போகிற பஞ்சாயத்து ரோடு ஃபேஸுங்க. இந்த பூமியை சுற்றி 4 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தானுங்க. நம்ம போர் ஓட்டாலும் தண்ணியாங்க. பக்கத்தில் இப்போ தான் போர் ஓட்டிருக்காங்க. நல்ல தண்ணிங்க. அவங்க புதுசாக வாங்கி தென்னந்தோப்பு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் ஏரியா அதிகமாக தண்ணி வசதியோடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் என்றைக்குமே தண்ணி பிரச்சனை வராதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. அதனால் வருஷமெல்லாம் தண்ணி போகுங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லா இருக்குங்க. கோழி பண்ணை ஒர்க்கு, குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட்டாங்க. உடுமலைப்பேட்டைக்கு ரொம்ப பக்கங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு ஒரு 10 to 12 kilometre தான் வருங்க. இந்த பூமியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 33 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த விலை தான் ஃபைனல் ரேட் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. 33 லட்சத்துக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் பூமி எங்கேயுமே இல்லைங்க. இது ஒன்று தான் புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 85 26 48 90 40ங்க. நேரில் வாங்க. இதே பட்ஜெட்டில் 2-3 இடம் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.